வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர், மக்கள் விரும்பும் முதல்வர், வெற்றி வேட்பாளர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் தலைமையில் ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி மதுரையில் நடைபெறும் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு வரலாற்றில் சிறப்புமிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வரலாறு காணாத மாபெரும் வெற்றி பெற ஜனநாயக முஸ்லிம் கட்சி சார்பாக வாழ்த்துக்கள். இவன் ஜனநாயக முஸ்லிம் மக்கள் கட்சி.
திருச்சி மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் எல் ரெக்ஸ் தலைமையிலும் அகில இந்திய செயலாளர் கிறிஸ்டோபர் திலக் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் நிறைவேறப்பட்ட முக்கிய தீர்மானங்கள்: தேசிய, மாநில, மாவட்ட, கோட்ட மற்றும் அணி தலைவர்கள் அடங்கிய சுமார் தொண்ணூத்தி ஐந்து நிர்வாகிகளை அறுபத்தி ஐந்து வார்டுகளுக்கும் பொறுப்பாளராக நியமிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் இருபது முகவர்கள் நியமனை உறுதி செய்தல். முகவர்களின் விவரங்களை வாரம் ஒரு முறை தலைமையகத்தில் சமர்ப்பித்தல். வார்டு தலைவர் மற்றும் பொறுப்பாளர்களை வாக்குச்சாவடி முகவர்களுடன் இணைந்து வாக்காளர்களை நேரில் சந்தித்து உறுதி செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் முகவர்களுடன் இணைந்து பொதுமக்களை அவரவர் வீடுகளில் சந்திக்க வேண்டும். இந்நிகழ்வில் மாவட்ட கோட்ட தலைவர்கள், வார்டு தலைவர்கள் மற்றும் மாநில அகில இந்திய நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செய்தி தொகுப்பாளர் கிருத்திகா.